அப்பார்ட்மெண்ட்ல நாங்க வந்து வாங்குறோம் வீடு, அந்த வீட்டில் எங்களால் குடியிருக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க சில பேர் இருப்பாங்க சார். சில பேர் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள நாங்க வாங்கியிருக்கோம்னு பேருங்க, ஆனா எங்களை அங்கே தங்கவே விடலை அப்படின்ற மாதிரி சொல்றவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க சார். அந்த மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டை நம்மளே வாங்கி விருப்பப்பட்டு இருந்தா கூட அதுல இருக்க முடியாததுக்கு காரணம் என்னவா இருக்கு? இல்ல அந்த வீடு வேற ஒருத்தவங்க பேர்ல வாங்குற வீடு, ஆனா நம்ம அங்க போய் குடியிருக்கும் போது அது நமக்கு ராசியான ஒரு வீடா மாறுது சில பேருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்? இது ரெண்டுக்கும் என்ன காரணம் சார்?
அதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு அது இருபது பில்டிங் இருக்கும், நாற்பது இருக்கும், அறுபது, எண்பது, நூறு, இரநூறு, ஜம்போ இருந்ததுன்னா இரநூறு, முந்நூறு, நானூறுலாம் இருக்கும். அது விடுங்க. அப்போது அதுக்குண்டான ஓனரு, அந்த பில்டிங் ஓனரு our date of பர்த்துக்கு ஏற்ப அந்த பில்டிங்குக்கு ஒரு பேர் வச்சுருப்பார். காரணம், அப்போ அப்போ நூறு வீடு இருக்குது, நூறு ஃப்ளாட்டையும் அவர் சேல் பண்ணணும். சேல்ஸ் பண்ணணுன்னாக்கா அதுக்கு உண்டு அவர் டேட்டுக்கு உண்டான பேர் தான் அவர் வச்சுருப்பார். ஏதோ ஒரு பேர், நம்ம எந்த பேரை சொன்னாலும் அது யாருக்குன்னா ஒரு பேர் ஆயிரும் அது. அதனால் நம்ம பேரை சொல்லலை. ஏன்னா முக்கால்வாசி அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு நான் தான் பேரை கொடுத்துருக்குறேன். அப்புறம் நானே பேரை சொல்லிட்டு சொல்லக்கூடாது. நான் அவர் டேட்டுக்கு கொடுத்தேன், அவர் அவர் சக்ஸஸ் ஆகணும்.
ம்.
அத்தனை பிளாட்டை போட்டுட்டு அவர் விற்காமல் எப்படி போக முடியும்? ரைட். இதில் சப்ஜெக்ட் எல்லோரும் கவனிக்கணும். என்னென்னா, அவர் டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு பேர் வச்சுருக்கிறாரு, சேல் பண்ணிட்டார், இப்போ அவரு போயிட்டார். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய அந்த நூறு பேரும் நூறு பேரும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வீடு அவரது கிடையாது, வாங்கினவங்களது ஒவ்வொருத்தரது அவங்கவுங்க வீடு. இப்போ இவங்க வீட்டுக்கு அவர் வச்ச பேர் கனெக்ட் ஆகுதா?
ம்.
இதுதான். ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அவர் ஏற்கனவே வச்ச பேர் வந்து அவங்க டேட்டுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். இந்த கனெக்ட் ஆனவங்க எல்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் தங்கியிருப்பாங்க. கனெக்ட் ஆகாதவங்க அவ்வளோ பேரும் எத்தனை பேர்? சில பேர் அந்த இடத்த விட்டுட்டு ரெண்ட்டுக்கு போயிருப்பாங்க. ரெண்ட்டுக்கு போயிட்டுட்டு தனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி ரெண்ட்டுக்கு போனாக்கா ரெண்டலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிரும்.
ம்.
அவர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருப்பார், அடுத்து அவர் காலி பண்ணிட்டு போவார். எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்கிட்டு போகிறாரு.
சொந்த வீடு.
இவர் யோசிக்கிறாரு, என்னடா அது நமக்கு செட் ஆகலை அவருக்கு செட் ஆகுதுன்னா அவர் டேட்டுக்கு அவர் கனெக்ட் ஆகுது அந்த நேமு.
ம்.